ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. நம்ம ஏகே நடித்த குட் பேட் அக்லி படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஆகிப்போச்சு. அதே நேரத்தில் நெட்ஃப்ளிக்ஸில் நம்ம குட் பேட் அக்லி கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் பார்வைகளை கடந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சில தமிழ் படங்கள் மட்டுமே இந்த ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்குது. முக்கியமாக ஹிந்தி மொழி, தெலுங்கு மொழி இந்த ரெண்டு மொழியுமே சேர்த்து கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கு மேலே வியூஸ் போயிருக்குது இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில். இதுக்கு முன்னாடி நம்ம ஏகே நடித்த எந்த படங்களுக்குமே அதர் லாங்குவேஜ் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. பட் இந்த குட் பேட் அக்லிக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஏகேயோட கெட்டப்பு, இந்த படத்தில் இவங்க காட்டின விஷுவல் எல்லாம் பார்த்து அதர் லாங்குவேஜ் ஆடியன்ஸ் இம்ப்ரெஸ் ஆகி இந்த படத்தை பார்த்துருக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக நம்ம ஏகே கூடிய சீக்கிரமே நடிக்க இருக்கக்கூடிய படம் தான் ஏகே அறுபத்தி நாலு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் எண்டுலேயோ இல்லை ஜூலையோட ஸ்டார்டிங்லேயோ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி ட்விட்டரில் இருக்க ஒரு சில மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்நிலையில் இந்த படத்துக்கு மியூசிக் டேரக்டராக யார் ஒர்க் பண்ண போகிறா அப்படின்றத பற்றி யாருமே எதிர்பார்க்காத ரொம்பவே தரமான ஒரு தகவல் தான் இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ ரீசெண்டாக ஆசை கூட என்னமே அடி உன்னால அப்படின்ற ஒரு ரெண்டு மூணு சாங் மூலிமா அடுத்த அனிருத்த இவர்தாப்பா அப்படின்ட்டு நிறைய பேரால் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாய் அப்படிங்கிறது தான் இந்த படத்துக்கு பாடல்கள் மட்டும் கம்போஸ் பண்ணுற ஒரு மியூசிக் டேரக்டர் ஒர்க் பண்ண போகிறாராம். மற்றபடி வழக்கம் போல் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனோட படத்துக்கு செட் ஆஃப் பாக்ஸ் மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் போடுறதுக்கு நம்ம ஜிவி அவர்கள் வந்துடுவார். பட் இந்த ஒரு முடிவு ப்ரொடியூசரோட கால் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. பட் ஆதிக் அவர்களுக்கு ஜிவி பிரகாஷே ரெண்டுமே பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுறாரு. பட் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ உங்களுக்கு நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் மியூசிக் டேரக்டரை நம்ம சாய் அபயங்கர் ஒர்க் பண்ணால் நல்லா இருக்குமா இல்லை ஜிவி பிரகாஷ் அவர்கள் ஒர்க் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை stay tuned and stay safe.